முதல் தர்மயுத்தத்தின் போது ஓபிஎஸ் தரப்பில் இல்லாமல் இபிஎஸ் தரப்பில் இருந்த வைத்தியலிங்கம் தற்போது ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அந்த அணியோட இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்காரு. அதே போல பண்ருட்டி ராமச்சந்திரன் தற்போது வந்து ஓபிஎஸ் அணியில் ஒரு முக்கியமான ஒரு தலைவராகவும் ஆலோசகராகவும் இருந்துட்டு வர விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல மருது அழகுராஜ், நமது எம்ஜிஆர் இதழின் ஆசிரியராகவும் திருப்பத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட மருது அழகுராஜ் அவரும் கூட இந்த பிரச்சனைக்கு பிறகு ஓபிஎஸ் பக்கம் வந்து ஆதரவாக அவருக்கு தீவிரமாக பேசிட்டு வர விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஜேசிடி பிரபாகர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் அப்போதிருந்து இப்போது வரைக்கும் ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த தர்ம யுத்தம் தொடங்கி தற்போது வரைக்கும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவும் மிகவும் ஓபிஎஸ்க்கு வந்து பக்கபலமாகவும் இருக்கிற ஒரு நபர் குறித்து தான் இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, ஆலங்குளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான மனோஜ் பாண்டியன் அவர் குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மனோஜ் பாண்டியன் போலவே ஓபிஎஸ் தரப்புக்கு இப்போ ஆதரவாக பல்வேறு நபர்கள் இருக்காங்க. மருது அழகுராஜ் போன்றவர்கள், பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள். பெங்களூர் புகழேந்தி எடுத்துக்கிட்டோம்னா கூட அப்போது வந்து அவர் டிடிவி தினகரன் பக்கம் இருந்தார். பிறகு வந்து கட்சி அதிமுகவில் இணைந்த விஷயங்களை பார்க்கிறோம். ஓபிஎஸ் ஒற்றை தலைமை இந்த விவகாரம் வந்ததுக்கு பிறகு ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக தீவிரமாக தொலைக்காட்சி விவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்களை கலந்துக்கிட்டாரு. அவரும் கூட தற்போது ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக தீவிரமாக பேசி வர விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஓபிஎஸ் சட்ட ரீதியாக ஓரளவிற்கு தாக்குப்பிடிக்க குறிப்பிட்ட காலங்களில் தாக்குப்பிடிக்கவும் அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் சட்டமன்றத்துக்குள்ளாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உட்கட்சி கூட்டங்கள் அப்படின்றதா இருக்கட்டும், ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தீவிரமாக நின்று செயலாற்றி வருபவர் அப்படின்னா நம்ம மனோஜ் பாண்டியனை சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொதுக்குழு கூட்டம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஓபிஎஸ் மீது வாட்டர் can வந்து எரியப்படும். அப்போதும் கூட ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அவர் அவ்வளவு கூட்டம் அந்த நெருக்கடிக்கு மத்தியிலும் கூட ஓபிஎஸ்ற்கு ஆதரவாக அவர் வந்து கோஷம் எழுப்பின விஷயங்களையும் வந்து நம்ம தொலைக்காட்சிகளில் வந்து பார்த்துருப்போம். அதே போல சட்ட ரீதியாக இந்த பொதுக்குழு வழக்கிலும் கூட ஜெயச்சந்திரன் அவரோட ஒரு தீர்ப்பு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்தது. அப்போதும் கூட அதற்கு பின்னால் மனோஜ் பாண்டியன் அவரோட அந்த டீம் இருக்கிறதாகவும் அப்போது வந்து தகவல் சொல்லப்பட்டது. தற்போதும் கூட பல்வேறு வகையில் அந்த வழக்குகளை கொண்டு செல்வதற்கு மனோஜ் பாண்டியனோட ஆதரவு அப்படின்றது ஓபிஎஸ்க்கு அதிகமாகவே இருக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். சட்டமன்றத்திற்கு உள்ளாகவும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயம்னா உடனடியாக ஓபிஎஸ்ற்கு பக்கத்தில் வந்து அவருக்கு ஆதரவாக நிற்கின்ற பல்வேறு விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். மனோஜ் பாண்டியன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறைந்த முன்னாள் சபாநாயகர் திரு PH Pandian அவருக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தராக இருந்த திரு சிந்தியா பாண்டியன் அவர்களோட மகன் தான் வந்து மனோஜ் பாண்டியன். அடிப்படையில் வழக்கறிஞரான மனோஜ் பாண்டியன் AIADMK பார்த்தீங்கன்னா 2000 அந்த காலகட்டத்தில் கட்சியோட அந்த வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளராக இருந்தார். 2007 கட்சியோட வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக பொறுப்பேற்றார். அதே போல 2001 to 2006 அந்த காலகட்டத்தில் சேரன்மாதேவி தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு முன்பாக அவரோட தந்தை தொடர்ச்சியாக சேரன்மாதேவி தொகுதிகளில் வெற்றி பெற்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். 2001 to 6 அப்படின்றதுல மனோஜ் பாண்டியன் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 2010 to 16 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாவும் மனோஜ் பாண்டியன் இருந்தார். 2021 தேர்தலில் ஆலங்குளம் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்றார். கட்சியோட அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருந்த மனோஜ் பாண்டியன் தற்போது ஓபிஎஸ் அணியில் அந்த அணியோட துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பொறுப்பையும் வந்து வகிச்சுட்டு வராரு. தொடர்ச்சியாக முதல் ஆதரவு PH Pandian கிட்டத்தட்ட பிப்ரவரி 7ஆம் தேதி ஜெயலலிதா நினைவிடத்துக்கு போய் ஓபிஎஸ் அந்த தர்மயுத்தம் தொடங்கி அந்த நாள் தொடங்கி பிஹெச் பாண்டியன் பத்திரிகையாளர் சந்தித்த போது பக்கத்தில் மனோஜ் பாண்டியனும் உடனிருந்து அவரும் சில விஷயங்களை பேசியிருக்க விஷயங்களையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்போது தொடங்கி கோவை சூலூரில் நடந்த அந்த பூத் கமிட்டி கூட்டம் வரைக்கும் ஓபிஎஸ்க்கு மிகவுமே பக்கபலமாக இருந்து வருபவர் அப்படின்னு நம்ம வந்து மனோஜ் பாண்டியனை சொல்லலாம். ஓபிஎஸ் சமூகம் சார்ந்து செயல்படுகிறார், அவருக்கு ஆதரவாளர்களாக அவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க, அது போன்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுவதுண்டு. அந்த வகையில் பார்த்தோம்னாலும் மனோஜ் பாண்டியன் வந்து ஓபிஎஸ் சமூகத்திலிருந்து ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற விஷயங்களையும் வந்து இங்கே வந்து நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்கு. தொடர்ச்சியாக இந்த பயணத்தில் ஓபிஎஸ் உடன், ஏன்னா ஓபிஎஸோட இந்த பயணம் அப்படின்றது கிட்டத்தட்ட பல்வேறு வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சட்ட ரீதியாகவும் சரி களத்திலையும் சரி ஓபிஎஸ் தொடர்ச்சியான பின்னடைவுகளை தான் சந்திச்சுட்டு வராரு. இந்த நிலையிலும் கூட தொடர்ச்சியாக ஓபிஎஸ் அவரோட பயணிச்சுட்டு வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம மனோஜ் பாண்டியன் கிட்டே கேட்டோம்.
அதாவது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட முதலமைச்சராக, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அவர்களுக்கு பின்பு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்றவர் என்ற அங்கீகாரத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள்.
ம். ம்.
அவரும் அதற்கேற்ப புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் அந்த முதலமைச்சர் பதவியை அவர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு அவரிடம் ஒப்படைத்து அவருடைய பாராட்டையே பெற்றவர், விசுவாசத்துக்கு அடையாளமாக இருந்தவர், ஒரு நல்ல பண்பாளர், மனித நேயமிக்கவர், தொண்டர்களை அரவணைத்து ஒரு தொண்டன் போல் இன்று வரை செயலாற்றக்கூடியவர், எவரையும் அவமரியாதையாக நடத்தாதவர், எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடிய ஒரு எளிமையான தலைவர்.
ஆமா, ஆமா. ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு தொண்டன் போல இருக்கின்ற ஒரு தலைவனை நாம் கண்டிப்பாக ஆதரிக்க வேண்டும், அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும்.
ம்.
அவர் எடுத்திருக்கின்ற
ம்.
யுத்தங்கள், முதல் தர்ம யுத்தம் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம். ம்.
இப்பொழுது புரட்சி தலைவர் அமரர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்த சட்ட விதிகள், ஒரு தொண்டன் கூட தலைமை பதவிக்கு வரலாம் என்ற அந்த சட்ட விதிகளை எடப்பாடி பழனிசாமி மாற்ற முற்பட்ட போது தொண்டர்களுக்காக மீண்டும் அவர் குரல் கொடுக்கும் பொழுது அவர் பக்கம் நியாயம் இருக்கின்றது, தர்மம் இருக்கின்றது, ஆகவே அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றது.
ம். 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 Okay sir. Sir, இப்ப இந்த பக்கம் வந்து இப்ப சமீபத்துல கூட பலர் கூட வந்து எடப்பாடி தரப்பு அவங்க கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு மறைமுகமா பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. அதுக்குள்ள நம்ம போலனாலும் உங்களுக்கு அது போன்ற அழைப்புகள் ஏதாவது நேரடியாவோ மறைமுகமாவோ அந்த மாதிரி வந்திருக்கா சார்? அது நாங்க சில தகவல்கள் கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி வந்தது, ஆனா இருந்தாலும் நீங்க போகல அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
என்னை பொறுத்தவரை அழைப்புகள் வந்தாலும் வராவிட்டாலும் ஒரு நிலைப்பாடு என்று எடுத்தால் அது உறுதியாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
நியாயம் தர்மம் இருக்கும் இடத்தில் நாம் எந்த ஒரு நியாயம் தர்மம் இருக்கும் இடத்தில் நாம் நிலையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஓகே.